சூழலுக்கு உகந்த வாழ்வு முறை பயிற்சி பட்டறை நடைபெற்றது. Tamil Nadu அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை, இந்திய அரசு சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை ஆகியவை இணைந்து Tirunelveli மாவட்ட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கான சூழலுக்கு உகந்த வாழ்வு முறை பயிற்சி பட்டறை பாளையங்கோட்டை பிளாரன்ஸ் காது கேளாதோர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பயிற்சி பட்டறை தொடக்க விழாவிற்கு சிறைத்துறை கண்காணிப்பாளர் செந்தாமரை கண்ணன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். தேசிய பசுமை படை Tirunelveli மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் டாக்டர் செல்வின் சாமுவேல் வரவேற்புரையாற்றினார். சுற்றுச்சூழல் துறை திட்ட அலுவலர் டாக்டர் முத்துக்குமார், காது கேளாதோர் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜான்சன், சங்கர் மேல்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு விருந்தினராக Tirunelveli முதன்மை கல்வி அலுவலர் முத்துசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பயிற்சி பட்டறையில் சிறப்பு புத்தகம், துணிப்பை ஆகியவை வெளியிடப்பட்டது. உவரி கடற்கரையில் தூய்மைப்பணியில் ஈடுபட்ட தேசிய பசுமைப்படையைச் சேர்ந்த திசையன்விளை ராமகிருஷ்ணா பள்ளி, உலக மீட்பர் பள்ளி மாணவ மாணவியருக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மண்புழு வளர்ப்பு குறித்து பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியை டாக்டர் ஜி எஸ் விஜயலட்சுமி, காளான் வளர்ப்பு பயிற்சி குறித்து சுரண்டை அரசு கல்லூரி நுண்ணறியியல் துறை பேராசிரியர் டாக்டர் ஜெயக்குமார், திசு வளர்ப்பு குறித்து தூயயோவான் கல்லூரி தாவரவியல் பேராசிரியர் டாக்டர் வில்சன், திடக்கழிவு மேலாண்மை குறித்து பைரவி ட்ரஸ்ட் மாதவி, மரம் வளர்ப்பு குறித்து பொன்னாக்குடி வன அலுவலர் ஜெயபிரகாஷ், வனவர் முருகேஸ்வரி ஆகியோரும் சூழல் மேம்பாடு குறித்து பசுமை தோழர் பூர்ணிமா சங்கரன் ஆகியோர் பயிற்சி அளித்தனர். சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளர் அபிநய சுந்தரம் நன்றி கூறினார். ஆசிரியர்கள் பினு, ஜனார்த்தனன் ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர்.